மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ, அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் பிறருக்கு இடறல் உண்டாக்கினாலோ அல்லது பிறர் மனதை புண்படுத்தினாலோ மிக கொடூரமான விளைவுகளை சந்திக்க வேண்டியது வரும் என இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தராகிய இயேசு நமக்கு ஒரு எச்சரிப்பை தருகிறார். அதனால் பிறர் மனம் புண்படும்படி பேசுதல் அல்லது மற்றவர்களுக்கு இடறல் உண்டாக்குதல் போன்ற காரியங்கள் நாம் பரலோகத்திற்கு செல்வதை தடை செய்யக்கூடிய பாவங்களாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே தேவ பிள்ளைகளே, இப்பொழுதே முழங்காற்படியிட்டு யாருக்காவது இது போன்ற காரியங்களை செய்திருக்கின்றீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை அப்படிப்பட்ட காரியங்களை செய்திருந்தால் பரலோகத்தின் வாசல் உங்களுக்கு திறக்கும்படிக்கு அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.